ஸ்ரீ சாயி சத்குரு வாணி சீரடி சாய்பாபாவின் அருள் வாக்கு 108. நான் உங்களுக்கு வாக்குதானம் செய்கிறேன். விசுவாசத்துடன் ஸ்ரத்தையாக கேளுங்கள். நான் ஸ்தூல உடலுடன் ஷீரடியில் இல்லை என்று கருத வேண்டாம். சூட்சும உருவத்தினாய் உங்கள் அனைவரிடமும் ஸ்திரமாக இருக்கிறேன். என்னை இதயபூர்வமாக ஸ்மரணை செய்ய மறுநிமிடமே உன் முன்னால் இருப்பேன். எப்போதும் உங்களுடனேயே இருப்பேன். உங்களுக்கு தாசனாய் இருப்பேன். உங்கள் சேவையில் தன்யனாய் இருப்பேன். உங்கள் காரியங்களில் என் உதவியை கோரினால் உடனே நிறைவேற்றுகிறேன். என்னை எப்போதும் ஸ்மரிப்பவரின் கடனை அவ்விதமாக தீர்த்து கொள்வேன். குழந்தை தாயின் கர்ப்பத்தில் எவ்வளவு தூரத்தில் இருக்குமோ அவ்வளவு தூரத்திலேயே நானும் இருப்பேன். சமுத்திரம் அலைகளை மறந்தால், சந்திரன் குளுமையை இழந்தால், சூரியன் கிழக்கில் அஸ்தமித்தால் அப்போது நான் உங்களை மறப்பேன். நான் உங்களுடையவன் என்று திடமான விசுவாசத்துடன் என்னை நம்புங்கள். உங்களை விட்டு ஒரு சன காலமும் எங்கும் போக மாட்டேன். தாய் தந்தையர்கள் உங்களுக்கு ஜன்மத்தை அளித்தார்கள். நான் உங்களுக்கு சக்தியை கொடுக்கிறேன். தாய் தந்தை குரு ஒருவரே என்ற பாவத்துடன் ஆராதியுங்கள். பாபா உன்னுடையவர், உங்களுடனேயே இருப்பார். என் வார்த்தைகளின் மீது நம்பிக்கை வை. ஜெய் சாய்ராம். ஜெய் குரு தேவதத்தா.